திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருத்தில்லை. புக்க திருத்தாண்டகம் ஆறாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். மங்குல் மதி தவழும் மாட வீதி மயிலாப்பில் உள்ளார் மருகல் உள்ளார் கொங்கில் கோடு முடியார் குற்றாலத்தார் குடமூக்கின் உள்ளார் போய்க் கொல்லம்புதூர் தங்கும் இடம் அறியார் சால நாளார் தருமபுரத்துள்ளார் தக்கலூரார் பொங்கு வெண்ணீரணிந்து பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார்தாமே. நாகம் மறை கசைத்த நம்பரின்னால் நனிப்பள்ளி உள்ளார் போய் நல்லூர் தங்கி பாக போழுதெல்லாம் பாசூர் தங்கி பருதி நியமத்தார் பன்னீரு நாள் வேதமும் வேள்வி புகையும் உவா விரிநீர் மிழலை ஏழு நாள் தங்கி போகமோ பொய்யா பொருளுமானார் புலியூர் சிற்றம்பலமே புக்கார்தாமே. துறம் காட்டி எல்லாம் வீரித்தார் போலும் தூமதியும் பாம்பும் மூடையார் போலும் மரம் காட்டி மும்மதிலும் எய்தார் போலும் மந்திரமும் தந்திரமும் தாமே போலும் அறம் காட்டி அந்தணர்கன்றால நீழல் அறமருளி செய்த கரணாரின்னால் புறம் காட்டு எரியாடி பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார்தாமே. வாரேறு வனமுலையாள் பாகமாக மழுவாள் கை ஏந்தி மயான தாடி சீரேறு தன்வயல் சூழ் ஓத வேலி திருவாஞ்சியத்தார் திரு நல்லாற்றார் காரேறு கண்டத்தார் காமர் காய்ந்த கண்விளங்கு நெற்றியார் கடல் நஞ்சுண்டார் போரேறு தாமேரி பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார்தாமே. காரார் கமழ் கொன்றை கண்ணி சூடி கபாலம் கை ஏந்தி கணங்கள் பாட ஊராரிடு பிச்சை கொண்டுழலும் உத்தமராய் நின்ற ஒருவனார்தாம் சீரார் கழல் வணங்கும் தேவ தேவர் திருவாரூர் திருமூலட்டானம் மேயார். போரார் வீடை ஏறி பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார்தாமே. காதார் குழையினர் கட்டங்கத்தர் கையிலாய மாமலையார் காரோணத்தார் மூதாயர் மூதாதை இல்லார் போலும் முதலுமிருதியும் தாமே போலும் மாதாய மாதர் மகிழகன்று வன்மதவேல் தன்னுடலம் காய்ந்தாரின்னால் போதார் சடை தாழ பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார்தாமே. இறந்தார்க்கும் என்றுமிரவாதார்க்கும் இமையவர்க்கும் ஏகமாய் நின்று சென்று பிறந்தார்க்கும் என்றும் பிறவாதார்க்கும் பெரியாந்தன் பெருமையே பேச நின்று மறந்தார் மனத்தென்றும் மறுவார் போலும் மறைக்காட்டுரையும் மழுவாள் செல்வர் புறம்தாள் சடை தாழ பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார்தாமே. குலாவென் தலை மாலை என்பு பூண்டு குளிர்கொன்றை தாரணிந்து கொல்லேரேறி கலாவெங்களிற்றுரிவை போர்வை மூடி கையோடு அனலேந்தி காடூரைவார். நிலாவெண்மதி உறிஞ்ச நீண்ட மாடம் நிறைவயல் சூழ் நெய்த்தானம் மேய செல்வர் புலாவென் தலை ஏந்தி பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார்தாமே. சந்தித்த கோவணத்தர் வெண்ணூல் மார்பர் சங்கரனை கண்டீரோ கண்டோமின்னால் பந்தித்த வெல்விடையை பாய ஏறி படுதலையில் என்கோலோ ஏந்தி கொண்டு வந்தெங்கண் வெள்வளையும் தாமும் எல்லாம் மணியாரூர் நின்றந்தி கொள்ள கொள்ள பொன் தீமணி விளக்கு பூதம் பற்ற புலியூர் சிற்றம்பலமே புக்கார்தாமே. பாதங்கள் நல்லார் பரவி ஏத்த பத்திமையால் பணி செய்யும் தொண்டர் தங்கள் ஏதங்கள் தீர ஏறுந்தார் போலும் எழுபிறப்பும் ஆளுடைய ஈசனார்தாம். வேதங்கள் ஓதி ஓர் வீணை ஏந்தி விடை ஒன்று தாமேறி வேத கீதர் பூதங்கள் சூழ போலி தோல்விக்கே புலியூர் சிற்றம்பலமே புக்கார்தாமே. பட்டுடுத்து தோள் போர்த்து பாம்பொன்றார்த்து பகவனார் பாரிடங்கள் சூழ நட்டம் சிட்டராய் தீயேந்தி செல்வார்தம்மை தில்லை சிற்றம்பலத்தே கண்டோமின்னாள். விட்டிலங்கு சூளமே வெண்ணூலுண்டே ஓதுவதும் வேதமே வீணை உண்டே கட்டங்கம் கையதே சென்று காணீர் கரை சேர்மீடற்றம் காபாலியார்கே. கட்டங்கம் கையதே சென்று காணீர் கரை சேர்மீடற்றம் கபாலியார்கே. திருச்சிற்றம்பலம்.